அந்த ஷார்ட்டை மட்டும் முடிச்சா நம்ம ரிலீஸ் பண்ணலாம் சார்.
இல்லை, அந்த ஷார்ட் ட்ரைலர்லேயே இருக்குது. ஆக்சுவலாக ஃப்ரீஸ் பண்ணி போடலாம்னு கூட நினச்சோம்.
ஸ்லோ மோஷனில் போட்டு.
அந்த காலத்தில் ஷோலையில் அமிதாப் சார் பண்ண மாதிரி படத்துலேயே ஷார்ட் இருக்கும், ட்ரைலரில் இருக்கும்.
ட்ரெய்லர்ல பார்த்தோம்.
அன்பிலீவபிள் ஷாட் அது. என்னென்னா
ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. I thought I'm gone, my career over அப்படின்னு நினச்சேன்.
oh.
ஏன்னா ஒரு சமர்சால்ட்டு, இவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். ஒரு சமர்சால்ட்டை அடித்து ரிவர்ஸில் வரணும். நேராக போய் தலையை விட்டேன். தலை இவர் தலை பிடிச்சிக்கிட்டாரு. எல்லாரும் வந்து அப்படியே உக்காண்டாங்க. ஓவர் முடிஞ்சிச்சு கெரியர். ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இது என்ன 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 பண்ணுற, என்ன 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 பேசுகிற. குஷி வந்து நான் இழுத்துட்டேன் நடிகர் சங்கத்துக்கு. குஷ் நீ வரணும், நடிகர் சங்கத்துக்கு வரணும். சரி ஓகே வந்துடுறேன்.
அண்ட் அவங்க I think யார் சொன்னா இன்னைக்கு கூட for example is running a very high fever, but யாருக்காக வந்திருக்க I doubt. But Sundar சார்னா I think he is come like really high fever is running. Thank you so much for that. And இப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இது ஒரு படம் பண்ணி முடிச்சாச்சு. பட் சார் வந்துட்டு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 40 நாள் ஷூட்டிங்னா 40 நாள் ஷூட்டிங் முடிஞ்சிடும். 39 நாள் 38 நாள்ல கூட முடிய வாய்ப்பு இருக்கே தவிர 41க்கு மட்டும் அது போனதா சரித்திரமே கிடையாது. அதுக்கப்புறம் இவ்வளோதான் போஸ்ட் ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் இந்த டேட் ரிலீஸ்னா சாருக்கு ரிலீஸ் ஆகும். அப்படி அவரோட கெரியர்ல I think our miss பண்ண ஒரே ஒரு படம் இதுதான். மக்களுக்கு எல்லாருமே அவரோட ரசிகர்கள் எல்லாருமே இது ஒண்ணு மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டைம்ல you know what MGR பயங்கர காமெடியா இருக்கும். ஐயோ அந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஐயோ பயங்கர காமெடியா இருக்கும்.
ஒரு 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 15 மினிட்ஸ் இருக்கு ஒரு சீக்வன்ஸு.
இதெல்லாம் நான் கேள்வி
நான், சந்தானம், ராஜேந்திரன், மனோபாலா சார். அது ஹேட்ஸ் ஆஃப் டு அவரோட கிரியேட்டிவிட்டிக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு.
இல்ல
அது வந்து கண்டிப்பாக வந்து 100% வந்து எல்லாரும் சிரிச்சுட்டு வெளில வருவாங்க. எக்ஸ்ட்ராடினரி காமெடி, அது சொல்லக்கூடாது. But it is a wonderful journey working with.
அதுக்கப்புறம் அவ்வளோ படம் பண்ணிட்டீங்க இன்னும். அதுக்கப்புறம் நீங்க 2 படம் பண்ணீங்க.
ஆம்பளை.
ஆமாம்,
அண்ட் நீங்க சார் சந்தானம் சார் காம்பினேஷன்.
ஆக்சுவலி அந்த படத்தில் அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஆக்சுவலி அந்த Madha Gaja Raja title நாங்கள் வச்சது வந்து ஆக்சுவலி வேற ஸ்கிரிப்ட் அது.
ஓகே.
ஆக்சுவலாக ஒரிஜினல் நாங்கள் ஆரம்பித்த படம் வேறு. பட் அது கொஞ்சம் டஃப்பான ஸ்கிரிப்ட். அது ஹீரோ வந்து மூணு கேரக்டர் அப்படின்னு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் படம் அது கொஞ்சம் ஷூட்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் பண்ணலாம், அதோட இது நல்லா கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும்ட்டு அதான் நானும் இங்கே வெங்கட் ரெண்டு பேரும். இப்போ இந்த காமெடியெல்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உட்காந்து மண்டையை பிச்சுக்கிட்டு உருட்டி அதுன்ட்டு. என்ன ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அபவுட் மதகஜராஜன்னா, இப்போ பிஸியான ஹீரோவாக இருக்கிற சந்தானம், அது இது என்ன சொல்றது, விண்டேஜ் சந்தானம் இருக்காரு பார்த்தீங்களா, யூமா ஒரு பேரலாம் படம் ஃபுல்லாக.
லீ, ஆமா.
அதுக்கு முன்னாடி வந்து சந்தானம் என் கூட வந்து கலகலப்பு பண்ணாரு, தீய வேலை செங்குவார். உண்மையை சொல்ல போனால் அந்த ரெண்டு படத்துலையும் பார்த்தா அஞ்சு அஞ்சு நாள் தான் ஒர்க் பண்ணியிருந்தார். கலகலப்பில் ஒரு 5 டேஸ், தீய வேலை செங்குவார் 6 டேஸ் தான்.
நிஜமாவா?
நிஜமா அவ்வளோதான்.
தீய வேலை செய் குமாரா?
ஆமா.
இப்போ கூட அந்த காமெடி அப்படியே ஃபிளாஷ் ஆகுது. யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு பாரு, நான் கருப்பு ராஜாவா வேற.
ஆமா, நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கும்.
அது பாருங்க இப்போ வரைக்கும்.
ஆமா, பட் இந்த படத்துல பாத்தீங்கன்னா சந்தானம் த்ரோட்டா இருப்பாரு. த்ரோட்டா இஸ்
அப்ப இதுக்கு அப்புறம் தான் அரண்மனை பண்ணீங்களா சார்?
இதுக்கப்புறம் அரண்மனை.
ஓகே, அதுலயும் அவர் த்ரூ இருப்பாரு.
ஆமா.
ஓகே ஓகே,
ஸோ அந்த விண்டேஜ் சந்தானம், அப்புறம் விண்டேஜ் விஜய். ஏன்னா விண்டேஜ் விஜய் அவர் இந்த மாஸ் சாங் பார்க்கும்போது எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு, என்ன இந்த சாங்லாம் இந்த மாதிரி பாருங்க.
கண்டிப்பா சார்.
கேட்கும் போது இன்னொன்று ஒரு மியூசிக் மட்டும் இல்லை, அவரோட வாய்ஸ், அந்த
பேக்ரவுண்ட்
வாய்ஸ் கரெக்ட்.
வாய்ஸ், அந்த கடைசியில் தொம்மைக்கு தொம்மை சாங்கு, அவரோட வாய்ஸ், அந்த ஹை எனர்ஜி, அந்த எனர்ஜியில பார்த்தீங்கன்னா Vishal ஆடின டான்ஸ் பாருங்க, என்ன எனர்ஜெட்டிக்கா இருக்கும். விஷாலே பார்த்து ஆச்சரியமா பார்க்குறேன், என்ன இந்த ஆட்டம் ஆடி இருக்கேன்.
உண்மையிலேயே எனக்கே ஞாபகம் இல்லை.
So vintage Santhanam, vintage Vijay. Luckily பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ வந்து அதோட ஒரு படி மேலே இன்னும் நல்லா சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, அது ரொம்ப
So it's like looking back at our college days. நான் காலேஜ் போல, லுக்கிங் பேக் our school டேஸ்னால சொல்லிட்டேன்.
சார் ஆக்சுவலி இன்னொரு விஷயம் கூட சொல்லணும் இந்த இடத்துல. ரெண்டு ஹீரோயின்ஸ் இப்போ அவங்க ஹீரோயின்ஸாக நடிச்சிருக்க இவ்வளோ நாட்டில் அப்புறம் they're also in higher level, yeah, industry and they're doing so well.
Yeah, they're still in the current
அதையும் நம்ம கண்டிப்பாக we have to mention at this point நினைக்கிறேன்.
yeah.
அதான் ஊட்டியில் குறிஞ்சி பூ வந்து 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி
பூக்கும்
அந்த மாதிரி வந்து
இது.
மதகஜ ராஜா வந்து 12 வருஷம் கழிச்சு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமா,
பழைய படம் மாதிரியே இருக்காது. நீங்கள் பார்த்துருக்கீங்க songs.
கண்டிப்பா. When we saw that, we felt that.
I have to thank Richard and Srikanth sir. Richard வந்து உழைச்ச உழைப்பு, ஸ்ரீகாந்த் சார் வந்து என்னோட ரெகுலர் எடிட்டர்.
Venkat co director, எல்லாரும் வந்து they made me feel comfortable. ஒரு வெற்றி படம் வரப்போகுது அப்படின்றது வந்ததுக்கு அப்புறம் தெரியாது, எடுக்கும் போதே தெரியும்ல. அந்த மாதிரி வந்து மதகஜராஜா வந்து ஜான் 12 ரிலீஸ் ஆகும்போது 100% I guarantee one thing, சிரிக்காம யாருமே வெளில வர மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து it's a festival film. எப்பயோ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது இந்த பொங்கலுக்கு வர வேண்டியது.
அதுவே ஒரு விஷயம். அண்ட் சார் சொன்ன மாதிரி
பட் அதான் சாரி சார், எதை கேட்குறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்லுங்க சார்.
இல்லை, என்னன்னா இந்த படம் வந்து நான் என் குடும்பத்தோடு பார்க்க ஆசைப்படக்கூடிய ஒரு படமா இருக்கும்.
அதான் நான் கேட்க வந்தது என்ன, உங்க படங்கள்லாம் நீங்க ஆன் டைம் ரிலீஸ் பண்ணிடுவீங்க சார், இல்லைன்னா உங்களால முடியாது. எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க ரொம்ப ஜாலியா இருப்பீங்க செட்ல, அது வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் நீங்க ஜாலியா இருப்பீங்க.
ஐயோ பயங்கரம்.
ஆனா அதுக்கப்புறம் சார் போய் ஓரமா உட்காந்து அவர் எப்பவுமே அவரோட சிந்தனையெல்லாம் எப்படி இந்த ஷூட்டிங் கரெக்ட் டைம் முடிக்கிறது, கரெக்ட் டைம் என்ன பண்றது, அந்த ஷாட்டுக்கு என்ன பண்ண, இன்னும் என்ன ஆட் பண்ணலாம், இதுல தான் அவர் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மேக்கருக்கு, ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு இந்த படம் டிலே ஆகும், did you feel sad or like
அது என்னன்னா comedy is a serious business. See, மற்ற ஸ்கிரிப்ட்ல மற்ற சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற சீரியஸான ஒரு இது பண்ணுறோம், ஒரு ஆக்ஷன் படம். மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் பக்காவாக ப்ரீ ப்ரொடக்ஷன் கரெக்டாக பண்ணிட்டா அதை ஸ்க்ரீனுக்கு கொண்டு வரதுக்கே கரெக்டாக கொண்டு வந்துட்டாலே போதும். When it comes to comedy, it's a never ending creative process.
process? Correct,
இது வந்து ஒவ்வொரு ஷாட்டுக்குள்ளேயும் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கணும், இதில் என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணலாம், என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணணும். கொஞ்சம் லேக் ஆனாலும் காமெடி ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும். அது மதகஜராஜா மாதிரி படத்தில் என்ன பெரிய சவால்னா, இது காமெடி சீரியஸான பொசிஷனில் வரும், ஆக்ஷனோட வரும். ஒரு இடத்துல உட்காந்து ஒரு டைலாக் மட்டும் இல்லாமல் அது ஒரு சீக்வன்ஸாக வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண காமெடின்னு பார்த்தீங்கன்னா இந்த மதகஜராஜா. பட் தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது ஸோ ஹாப்பி. என்னன்னா இப்போ நான் என் குடும்பத்தோட ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸுக்கு என்ன மாதிரி படத்தை பார்க்க ஆசைப்படுவேன், இந்த மாதிரி படத்தை தான் நான் பார்க்க ஆசைப்படுவேன். சி போனோமா சந்தோஷமா 2 மணி நேரம் உட்காந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு, நல்ல சாங்ஸ், நல்ல visual, great actors, very good comedy, fantastic action, everything it's ஒரு நைஸ் கமர்ஷியல் பேக்கேஜில் வந்து வந்திருக்கு.
ஜாலியாக என்ஜாய் பண்ணாம.
ஸோ I think பொங்கலில் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படமாக மதகஜராஜாவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. I thought I'm gone, my career over அப்படின்னு நினச்சேன்.
oh
ஏன்னா ஒரு சமர்சால்ட்டு, இவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். ஒரு சமர்சால்ட்டை அடித்து ரிவர்ஸில் வரணும். நேராக போய் தலையை விட்டேன். தலை இவர் தலை பிடிச்சிக்கிட்டாரு. எல்லாரும் வந்து அப்படியே உக்காண்டாங்க. ஓவர் முடிஞ்சிடுச்சு கெரியர். அதான் அவர் சொன்ன மாதிரி பக்கத்தில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அது இந்த டாக்டர்ஸ் வந்து இல்லை, you're strong because you're working out, இல்லைன்னா வந்து இந்த இடம் வந்து அர்ஜுன் சாருக்கு, சரத்குமார் சாருக்கு, நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. நான் அன்னைக்கு ஓவர் முடிஞ்சிச்சுன்னு நான் நினச்சேன். But God's grace came back.
அந்த ஷாட்டை மட்டும் முடிச்சா நம்ம ரிலீஸ் பண்ணலாம் சார்.
இல்லை, அந்த ஷார்ட் ட்ரைலர்லேயே இருக்குது. ஆக்சுவலாக ஃப்ரீஸ் பண்ணி போடலான்னு கூட நினச்சோம்.
ஸ்லோ மோஷனில் போட்டு.
அந்த காலத்தில் ஷோலையில் அமிதாப் சார் பண்ண மாதிரி படத்துலேயே ஷார்ட் இருக்கும், ட்ரைலரில் இருக்கும்.
ட்ரெய்லர்ல பார்த்தோம்.
அன்பிலீவபிள் ஷாட் அது. என்னன்னா மொட்டை ராஜேந்திரன் ஆக்சுவலாக அவரை பற்றி சொல்லணும். இந்த படம் தான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமெடினா வந்தார். Vishal லொக்கேஷன் போது சிரிக்கிறாரு. மொட்டை ராஜேந்திரன் கோட் சூட்லாம் போட்டு விட்டு அவர் வந்தோடனே அவர் மொட்டை ராஜேந்திரனோட கழுத்தில் உட்காந்து அவர் Vishal அப்படியே வந்து ரிவர்ஸ் இது பண்ணுவார். பண்ணி சமர் சால்ட் ரிவர்ஸில் கை பதில் அவர் டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆகி கழுத்தில் லேண்ட் ஆகிட்டார். ஸோ விஷாலோட வெயிட் மட்டும் இல்லாமல் மொட்டை ராஜேந்திரன் வெயிட்டும் சேர்ந்து அந்த கழுத்தில் இருந்துச்சு. ஸோ பை காட்ஸ் கிரேஸ் அவர் பண்ண புண்ணியம் அவரை வந்து அன்னைக்கு காப்பாத்துச்சு.
அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஷாட் பண்ணோம்.
பண்ணோம்.
போயிட்டு
எங்க வேண்டாம்னா கேட்டா தானே பண்ணியே தீருவேன் அப்படின்ட்டு.
ஆனா பழி உங்க மேல போடுறாரு. அவர் என்ன சொன்னாலும் செய்வேன், அவரால் தான் செஞ்சோம்.
இல்லை, எனக்கு I like doing risky stunts.
Can I interrupt 1 minute? Because I've heard from another, very popular hero. இப்போ அப்ல இருக்கிற ஒரு ஹீரோ வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்துட்டு யங் ஹீரோஸ்ல வந்து ஆக்ஷன் பிளாக் ஒரு டூப் இல்லாம தானே ஆக்ஷன் பிளாக் பண்றேன். அந்த ஆக்ஷன் பிளாக் பண்ணும்போது ஸ்டான்ஸ், நம்ம வந்து ஆக்ஷன் கிங் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த பாடியோட ஸ்டான்ஸ் கரெக்டா இருக்கிற ஒரு ஹீரோ வந்து Vishal சார் தான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். And that's very true also. And எங்களால் நம்ப முடியுது நீங்க திரும்ப திரும்ப செஞ்சிருப்பீங்க.
இல்லை, இந்த படத்துல 99.9%, 100% சொல்லலாம். மேபி எனக்கு தெரியாம டூப் ஷாட் இருக்கான்னு தெரியல. 99.9% Shots வந்து அவரே தான் பண்ணாரு, பண்ண விட மாட்டாரு. There is another reason also. விஷாலோட பிசிக்கு டூப் கிடைக்கல.
கிடைக்காது.
அவன் டூப் வந்து டூப் ஆயிட்டான். அவன் வந்து கொழுத்து போய் காலைல வருவான், பொங்கல் சாப்பிடுவான், போய் படுத்து கூடான்னு. ஃபைட் முடிச்சுட்டு இப்போ வந்து தயவுசெய்து வந்துடாதன்னு எனக்கு இல்லை, they will think that I am fat.
பேட்டா மட்டும் வாங்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்றீங்க. Okay, அதனால.
அவன் வந்து இப்படி ஆயிட்டான். ஒரு நாள் கூட வந்து வருவான் காலைல, டேய் பேட்டா வாங்கு, போய் பொங்கல் சாப்பிடு, போய் தூங்கு.